அனைவருக்கும் வணக்கம். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி, அவர்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை. அதை வெளியூர் ஹாஸ்டலில் விட்டு படிக்க வைத்தார்கள். கல்லூரியில் படித்து கொண்டிருந்தது. பெற்றவர்களிடம் மிகவும் அன்பாக இருந்தது. அவர்களும் நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்து வளர்த்து விட்டார்கள். அந்த சமயத்தில் அந்த பெண்ணுக்கு மிகவும் மனவேதனையாகிவிட்டது. பெற்றோர்களுக்கு இருவருக்கும் ஏதாவது ஒன்று உடல்நிலை சரியில்லாமல் போய்விடுகிறது. நாம் யூஜியோடு நிறுத்தியிருக்கலாம், பிஜி படித்திருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்களை வேலைக்காரர்களுக்கு மத்தியில் விட்டு வைப்பது நல்லதல்ல என்று யோசித்தது. தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை விட்டார்கள். வந்தது. அப்பொழுது அவர்கள் அம்மா அப்பா இருவருக்கும் உடல்நிலை மிகவும் பாதிப்படைந்து விட்டது. சரி, ஆஸ்பத்திரிக்கு போகலாம் என்று ஏற்பாடு செய்திருக்கும் பொழுது அவங்க அம்மா அப்பா இருவருக்குமே கொஞ்சம் முடியாத சூழ்நிலை ஆகிவிட்டது. ஒருத்தருக்கு பிபி, ஒருத்தருக்கு சுகர், 2 பேர்த்துக்கும் லோ ஆகிவிட்டது. மருத்துவரை அழைத்து வீட்டில் பார்த்துவிட்டு ஒரு ஆம்புலன்ஸை அழைத்து ஆஸ்பத்திரிக்கு செல்லும் வழியிலேயே அவர்கள் இருவருக்கும் மிகவும் பாதிப்பு அதிகமாகிவிட்டது. அந்த பெண் குழந்தை, இந்த பெண் பவித்ரா மிகவும் துடிதுடித்து விட்டது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவர்களுடைய பெற்றோர்களுடைய உறவினர்களை தொடர்பு கொள்ள இயலாது. காரணம் என்னவென்றால் அவர்கள் இருவரும் விரும்பி திருமணம் செய்து கொண்டவர்கள். அதனால் அவர்களுடைய இரு வீட்டு உறவுகளும் இவர்களிடம் தொடர்பில்லாமல் இருந்தது. இவர்களுக்கு மிகவும் ஏகபோக வசதி, இரு வீட்டாருடைய தொடர்பும் இல்லாமல் இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது மிகவும் வருத்தப்பட்டு கொண்டு இந்த பெண் குழந்தை அழுதது. என்ன செய்யலாம், என்ன செய்யலாம் என்று வேலைக்கார பெண்மணியிடம் கேட்டது. அப்பொழுது அந்த பெண்மணி சொல்லியது, அம்மா அப்பாவுக்கு மிகவும் நெருங்கிய நண்பர் ஒரு குடும்பம் இருக்கின்றது, அவர்களை அழைத்து பேசலாம் என்று நம்பர் கொடுத்தது. அவர்களை அழைத்து பேசும் பொழுது, நாங்கள் வெளியூர் செல்ல தயாராகிவிட்டோம், பொங்கல் விடுமுறையில் 4 நாட்கள் என்றார்கள். இந்த பெண்ணுக்கு உடனே தூக்கி வாரி போட்டது. நம்ம அம்மா அப்பா அவர்களுக்கு எவ்வளோ செய்திருப்பார்கள், எவ்வளவு அன்பை செலுத்தியிருப்பார்கள், எவ்வளோ மரியாதையை செலுத்தியிருப்பார்கள். அந்த கணவன் மனைவி இருவரும் இப்படி சொல்கிறார்களே என்று வேதனையில் மீண்டும் துடித்தது. இப்படி இருக்கும் பொழுது வேலைக்கார பெண்மணி சொல்லியது, அவர்களை யாரையும் கேட்க வேண்டாம், நாம் மருத்துவரை பிடித்து, நல்ல மருத்துவரை பிடித்து ரெகுலராக அவங்க இருவரையும் கண்காணித்து வைத்து வீட்டிற்கே வர வைத்து நாம் ஏற்பாடு செய்து விடலாம். இப்பொழுது செல்லும் ஆஸ்பத்திரியில் அவர்கள் வீட்டுக்கு சீனியர்ஸ்க்கு வந்து வீட்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்ப்பார்கள், அப்படி செய்து விடலாம். இல்லாவிடில் சீனியர் சிட்டிசன் அப்பார்ட்மெண்ட்ஸில் சேர்ந்து கொண்டால் உங்களுக்கும் படிப்பு இன்னும் 3 மாதத்தில் முடியப் போகிறது, நானும் கூட தேவையில்லை, இவர்கள் அங்கிருந்து பார்த்து கொள்ளலாம் அப்படி என்று வேலைக்கார பெண்மணி இந்த பெண்மணி பவித்ராவிடம் அறிவுறுத்தியது. அக்கா, நீங்கள் ஒரு வேலைக்கார பெண்மணியாக இல்லை, அவர்களுக்கு ஒரு மகளாக, மூத்த மகளாக இருக்கின்றீர்கள். உங்களை நான் மனதார பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். சீனியர் சிட்டிசன் ஒன்று இவங்க 2 பேரும் ஆஸ்பத்திரியிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தவுடன் ஏற்பாடு செய்து போய்விடலாம். நானும் 3 மாதம் படிப்பு முடிந்துவிடும், அங்கு சென்று விடலாம். எனக்கு திருமணமே வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டது. தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS Roma.